எத்தனை பேர் thanjavur பெரிய கோயிலுக்கு போயிருக்கீங்க? என்னடா இது கேள்வி, தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு thanjavur பெரிய கோயிலுக்கு போகாத ஆளும் உண்டா? இருக்காங்க சார். அது போகக்கூடாது அப்படின்ற காரணத்தினால கிடையாது, அவங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னமும் பல பேர் இருக்காங்க thanjavur பெரிய கோயிலை பார்க்காதவங்க. இதில் thanjavur பெரிய கோயில் அதிசயத்தை நம்ம சொல்ல வேண்டியதில்லை, நான் சொல்ல போகிறதில்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும். இந்த படிக்கட்டு இருக்குல்ல, தரையை டச் பண்ணாத படிக்கட்டு. thanjavur பெரிய கோயில் போனீங்கன்னா நீங்கள் இதை பார்க்கலாம். இது இன்னைக்கு பில்ட்டு பண்ணதில்லை, சிமெண்ட்டு கிமெண்ட்டு எதுவுமே இல்லாமல் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இத்தனை வருஷத்துக்கு நிற்கிது. இந்த ஒரு விஷயம் போதும். கோபுரத்துக்கு மேலே போக வேண்டியதில்லை, கீழே பார்த்தாலே போதும் அவங்க எந்த அளவுக்கு டெக்னாலஜி அப்பயே டெவலப் பண்ணியிருந்திருப்பாங்கன்ட்டு. thanjavur கோயிலுக்கு போகிறது அப்படின்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஊரில் வேணாலும் இருக்கலாம், நமக்கு சொந்த ஊர் எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம். ஆனால் thanjavur கோயிலுக்குள்ளே உள்ளே போகிறப்ப வந்து ஒரு மனநலமாக இருக்கும், வெளியில் வர்றப்போ ஒரு மனநலமாக இருக்கும். ஒட்டு மொத்தமாக நம்மளை அப்படியே கனெக்ட் பண்ணி ஒரு பாயிண்டில் கொண்டாந்து அதுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு உள்ளே போகும்போதே உங்களுக்கு இனம் புரியாத ஒரு விஷயம் வருங்க. கோயிலுக்குள்ளே போயிட்டு அங்கே சாமி தரிசனம் வேறு, அங்கே லிங்க தரிசனம் வேறு, ஆவுடையாரை பார்க்கறது அடுத்த விஷயம். ஆனால் அந்த கோயிலுக்கு உள்ளே போகிறப்பயே ஏதோ நமக்கு இந்த பூர்வ ஜென்ம ஞாபகம்லாம் வர்ற மாதிரியெல்லாம் இருக்கும். உண்மையிலே இந்த இடத்துல தானே இருந்திருப்பாங்க, இந்த இடத்துல தானே வந்து இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? அதில் அந்த ஓமேல ஆசதா சாங்கில் ஆண்ட்ரியா அப்படியே சுற்றி பார்க்குறப்போ விளையாண்டதெல்லாம் வரும். அதை நீங்கள் பார்க்குறப்போ இந்த கோயிலுக்கு உள்ளே போய் பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ராஜராஜ சோழர் பராக் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத பல விஷயங்கள் விட்டுட்டு போயிட்டாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம், சிமெண்ட்டு பேஸ்ட்டு எதுவுமே இல்லாமல் வெறும் கல்லை வச்சு ஒட்டி இவ்வளோ தூரம் அசைக்க முடியாத ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னா அதை எவ்வளவு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நல்லா பாருங்கள், ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் இடையில கேப்பே கிடையாது. அப்படி கேப்பே இல்லாமல் எப்படி இதை ஒட்டுனாங்க? கேள்வியே தான். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம், அந்த நுழைவு வாயிலேயே இந்த கல் ஒன்று இருக்கும், ஐ மீன் இந்த தூண் இருக்கும். இந்த தூணு சிங்கிள் தூணு, நல்லா தெரிஞ்சுங்க, மல்டிப்புளாலாம் வந்து அடிக்கல. சிங்கிள் தூணில் அவ்வளோ பெரிய தூண் ரெண்டு சைட்லேருந்து எங்கே அதை தூக்கிட்டு வந்தாங்க, அதை எப்படி நிமித்தி வச்சாங்க, மேலே எப்படி கொண்டு வந்தாங்க?
யாருக்கு எது வரைக்கும் எதுவுமே புரியலை, விளங்கலை. உண்மையிலே மண்டைக்குள்ள இருந்தது அறிவுதானா, இல்லை அந்த காலத்திலே ஏஐ டெக்னாலஜி எதையாச்சும் வச்சு யூஸ் பண்ணியிருந்திருக்காங்களா, இல்லை முழுக்க முழுக்க ரோபோவாக யாராவது மாறி இருக்காங்களா? வந்துட்டு போன அத்தனை பேரும் ரொம்ப அதிசயம். உள்ள வெளியில் போகிறதுக்கு மனசே இல்லை சார். நம்ம வெளியில் எங்கெங்கேயோ போய் சுற்றி பார்த்துட்டு வர்றோம். உண்மையிலே thanjavur கோயிலை உருப்படியாக சுற்றி பார்க்கணும், அதில் இருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து பார்த்து நிற்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 2 மாதம் ஆகும். நம்ம ஒரு நாள் 2 நாள் 1 மணி நேரம் 3 மணி நேரம் உள்ளே போயிட்டு வர்றதெல்லாம் சும்மா சொல்கிற பேச்சு. இந்த இடத்தையெல்லாம் பார்க்குறப்ப இந்த ராஜராஜ சோழன் படத்தை வேற பார்த்துட்டு போயிட்டோம். இங்கே இருந்தாலே இல்லை, நமக்கு படத்து மூலியமாக தானே கடவுளையே வந்து காமிச்சாங்க. அப்போ ராஜராஜ சோழன் மட்டும் இல்லை, அவரையும் நம்ம சிவாஜி ரேஞ்சில் தான். இப்போ ராஜராஜ சோழன்னா சிவாஜி தான் ஞாபகத்துக்கு வர, வேறு யார் ஞாபகத்துக்கு வர முடியும்? ஒரே ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் கல்வெட்டில் தமிழ் தான் எழுதியிருக்கு. thanjavur கல்வெட்டா பார்த்தியா, கல்வெட்டா பார்த்தியா, கல்வெட்டா பார்த்தியா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எவ்வளவோ மொழி படிக்க தெரிஞ்ச நமக்கு, எவ்வளவோ மொழி படிக்க ஆசை இருக்கிற நமக்கு, தெரிஞ்சுக்க ஆசை இருக்கிற நமக்கு, உண்மையிலே இதை பார்த்ததுக்கப்புறம் இதை படிக்க முடியலையேன்ற ஒரு வருத்தம் மனசில் பயங்கரமாக இருந்தது. தமிழ் தான் நம்ம எவ்வளோ தூரம் பெருமையாக பேசுகிறோமோ அவங்க பேசின தமிழ் தான் படிக்க முடியலையே, பார்க்கத்தான் முடியுது. ஏதோ வேற்றுக்கிறது ஏலியன் லாங்குவேஜ் மாதிரி அதை வெறிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடியலை. அதில் என்ன எழுதியிருக்கு, என்ன சொல்லியிருக்காங்க, மேபி பேர் எழுதியிருக்கலாம், ஊர் எழுதியிருக்கலாம், இல்லை அவங்க பண்ண கொடை எழுதியிருக்கலாம், என்னென்னமோ எழுதியிருக்கலாம். ஒரு சில வார்த்தைகள் இடையில மட்டுப்படுது, பட் பல வார்த்தைகள். அந்த நந்தியை நீங்கள் உள்ளே போய் பார்க்கணுமே மேலாப்புல. அந்த நந்தியை பார்க்குறப்பயே பாதி போயிடும், நம்மளை மறந்துடுவோன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் அந்த கோபுரத்தை மட்டுமே பெருசாக பேசுகிறாங்க. இப்படி ஒரு கோபுரத்தை எப்படி பண்ணாங்க, உள்ள சாமியை கொண்டு போய் எப்படி வச்சாங்க, அதில் இருக்க ஒவ்வொரு தூணுமே ஒவ்வொரு கதை சொல்லுது சார். இப்படி ஒரு ஆர்கிடெக்ட், அதாவது நம்ம இப்போ எவ்வளவோ சிஸ்டமேட்டிக்காக மாறிட்டோம், எவ்வளவோ இன்டெலிஜென்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவ்வளவோ வந்துருச்சு. பட் இவங்க எதையுமே அந்த காலத்தில், அதாவது எப்போ நடக்கிறது அப்போ நினச்சி பார்க்க முடியாது, அப்போ நடந்ததை இப்போ நினச்சி பார்க்கவே முடியாது. அதே தான் அதிசயமாக ஃபோட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம், பட் இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சு அவ்வளோ திரைச்சீலைகள் இது அத்தனையுமே கட்டப்பட்டது. அந்த மேப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது அத்தனையுமே திரைச்சீலைகள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திரைச்சீலை, தூண்லேருந்து ஆரம்பித்து படி வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் அதுதான் அதோட ப்ளூ பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தியா. அந்த ப்ளூ பிரிண்ட்டை அந்த திரைச்சீலை மூலியமாக தான் வந்து செஞ்சுருக்காங்க. அதை பார்க்குறப்ப வேறு அந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு வைங்களேன், எப்போவுமே சாமியை பார்ப்போம். எல்லா கோயிலுமே அப்படி தான் சாமியை பார்க்குறதுக்காக போவோம். ஆனால் ஒரு சில கோயில் மட்டும்தான் கோயிலை பார்க்கறதுக்காகவே போவோம். இப்படி ஒருத்தர் இனிமேல் வர முடியுமா? இந்த மாதிரி இந்த விஷயத்தை யாராச்சும் செய்ய முடியுமா? இது நீங்கள் பார்க்குறது ஏதோ பெரிய கோபுரம்லாம் கிடையாது. அந்த நந்தி இருக்குல்ல, நந்திக்கு பக்கத்தில் ஒரு நந்தி இருக்கும், குட்டி நந்தி. அந்த குட்டி நந்தியோட கோபுரத்தை பார்த்தீங்கன்னா அதை ஏதோ சாதாரணமாக விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க. அதுலேயும் அவ்வளவு வேலையை பார்த்து வச்சுருப்பாங்க. ஏன்னா பார்த்து இப்போ நீங்கள் நம்ம பார்க்குறது அத்தனையுமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாத அவங்க பேரை சொல்லி தாங்கி நிற்கிற ஒரு அடையாளம். வெறும் இது மட்டும்தானா அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மட்டும் கிடையாது, ஏகப்பட்டது இருக்குது. பட் நமக்கு இது மட்டும்தான் பெருசாக வெளியில் காமிக்கப்பட்டது. உள்ளே போய் நீங்கள் பார்க்கணும். அந்த இடத்துல உண்மையிலேயே ராஜராஜ சோழனுடைய ஆத்மா உள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும்னு வைங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக இதுக்குள்ளேயே இருந்திருப்பாப்புல. இதை கட்டி வெளியில் முடித்ததுக்கு அப்புறமும் உள்ளேயே இருந்து வேலையை பார்த்து ஒரே ஒரு கோயிலை கட்டி யார் அப்படின்னு உலகத்துக்கு நிரூபிச்சிட்டாப்புல. இதில் எவ்வளோ உசுறு போயிருக்கோ, எவ்வளோ பேர் உழைச்சிருப்பாங்க, எத்தனை பேர் எதை பற்றியும் கவலைப்படாமல் ராப்பகலா எப்பா இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வருஷங்களை தாண்டி நிற்கிற ஒரு விஷயத்தை இப்போ இருக்கிறவங்க எவனாச்சும் கட்ட முடியுமா? நீங்கள் அந்த சைடில் போய் பார்க்கணும். அங்கே இவருக்கு ஒரு இது கோயில் ஒன்று வச்சுருப்பாங்க தனியாகவே மாடியிலேயே இவருக்கு ஏற்றாப்புல. அப்போ இந்த இடம் மேடா பள்ளமா இல்லை பள்ளமாக இருந்ததை மேடாக்கியிருக்காங்களா? நான் போன நேரத்தில் கழுகு பயங்கரமாக, ஐ மீன் பருந்து, கோயிலை சுற்றி எந்நேரமும் ரவுண்டு போட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயமும் உண்மையில அந்த எழுத்துக்களை படிக்க முடியாமல் பட்ட அவஸ்தை இருக்க, அதான் மனசு வலிச்சிச்சு. நம்ம இதை விட்டுட்டோமே.
முடிஞ்சால் இனிமேல் தமிழ்நாட்டில் அந்த பண்டைய தமிழ் மொழி கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரணும், அரசாங்கம் உருவாக்கி தரணும். அதுதான் தாய்மொழி. அந்த தாய்மொழியை நம்ம படிக்க கற்றுக்கணும். அப்போத்தான் அவங்களோட, அதாவது அதை படிக்க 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 அவங்களோட அந்த நாலேஜ் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொண்டு போக, அதை கடத்த வேண்டியது நம்மளோட கடமை. ஆனால் நம்ம கடமைக்குன்னு இப்போ தமிழ் பேசிக்கிட்டு இருக்கோம். அது அதை மாறும் போகும் எல்லாம் சரி. ஆனால் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்களுக்கான அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது நல்லது இல்லையா? இந்த பிரம்மாண்டத்தை நீங்கள் இப்படி நீங்கள் வெறும் கண்ணில் பார்த்துருக்கணுமே, அசந்துருவோம் சார். உண்மையிலேயே இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தா அந்த மனுஷன் வாழ்ந்த இடத்துல நாம் இருக்கிறோம். ஆனால் அது பெருமை கிடையாது. அவர் அடுத்த இதுக்கு கொண்டு போகணும். நல்லா அழகாக உண்மையிலே அதை கட்டும் போது நினச்சிருப்பாப்புல, நாளைக்கு பின்னைக்கு என் பேர் அழிஞ்சு போயிடலாம், ஆனால் இதில் என் பேர் இருக்கணும். அவர் போட்ட கையெழுத்து thanjavur பெரிய கோயில்ன்றது ராஜராஜனோட ஆட்டோகிராஃப். நீங்கள் அதுக்கு உள்ளுக்குள்ளே என்ன அதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஆனால் உள்ளே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் பத்தாது. அந்த உள்ள அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அவங்க எந்த அளவுக்கு டெடிக்கேஷனாக உட்காந்து ஒர்க் பண்ணியிருந்திருப்பாங்க, எவ்வளோ தூரம் பயபக்தியோடு இதை பண்ணியிருப்பாங்க. போனீங்கன்னா இந்த இங்கே இவர் இருக்கார்ல கருவூரார், கருவூராரை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. கருவூராரை போய் பார்த்துட்டு அவசியம் வந்துருங்க. இருக்கிறதுலையே பெரிய சித்தர். இந்த கோயில் ராஜராஜனால் கட்டப்பட்டுச்சு அப்படின்னா ராஜராஜனுக்கு தைரியம் கொடுத்து கட்ட வச்சது கருவூரார். ஒவ்வொருத்தனும் பார்க்க வேண்டிய இடம், மறக்காமல் பார்க்க வேண்டிய இடம், உங்களை மறந்து பார்க்க வேண்டிய இடம். போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசு நீங்கள் வெளியில் வரும்போது அந்த ஒரு ஃபீலோடு வருவீங்க. ராஜராஜன் கூட வந்து வாச வரைக்கும் வழி அனுப்பி வைக்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். உள்ளே போகிறப்ப கூட்டிகிட்டு போகிற ஃபீல் இருக்காது, ஆனால் வெளியில் வர்றப்ப கூட வர்ற ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு போங்க. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ முறை பார்த்துருக்கலாம். எத்தனை முறை பார்த்தாலும் முத முறை பார்க்குற மாதிரியே ஒரு பிரமிப்பு. எத்தனை முறை பார்த்தாலும் சொல்ல வார்த்தை இல்லை. நன்றி.